என் அன்பு தங்கமே, வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் வஜ்ரகோஷம் என்று சொல்லி என்னை தொட்டாயானால் உன்னால் நம்ப முடியாத அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கும். என் குழந்தையே, உன்னால் நினைத்திட முடியாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். என் குழந்தை, என்ன வேண்டும் என்று நீ சொன்னாலும் ஏது வேண்டும் என்று நீ சொன்னாலும் அந்த இடத்தில் நின்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். வஜ்ரகோஷம் என்று சொல்லும் பொழுதே உன்னுடைய நாடி நரம்புகளில் எல்லாம் இறை நம்பிக்கை துடிக்கும் அல்லவா? என் குழந்தையே, நம்பிக்கை நம்மால் முடியும் என்ற நம்பிக்கை, இந்த வாழ்க்கை நாம் நினைத்ததையெல்லாம் கொடுக்கும் என்ற நம்பிக்கை, அது ஒன்று போதும், வேறெதுவும் நமக்கு தேவையில்லை. தெய்வம் நமக்கு துணை நிற்கும் பொழுது நாம் எதிர்பார்த்தது அத்தனையும் நமக்கு நடக்கும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்து விட்டால் அது போதும். வேறு எதை பற்றியும் யோசித்து என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டாம். உனக்கான நேரத்தை உருவாக்கி இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று சொல்லி எப்பொழுதும் என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு சரியான பலன் கிடைக்க வேண்டிய நேரம். இனி உன்னோடு எதையுமே நான் சந்தித்து உனக்கு வேண்டியபடி உன் வாழ்க்கையை மாற்றித்தர வேண்டிய நேரம். இந்த வராகி இன்று உன்னை இந்த இரவில் வஜ்ரகோஷம் என்று சொல்லச் சொல்கிறேன் என்றால் அதற்கான காரணத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, வஜ்ரகோஷம் என்ற ஒரு வார்த்தையில் ஒருவருக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் வெளியேறும், தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் வெளியேறும், தனக்குள் நடக்கின்ற உண்மைகள் அத்தனையும் என்னவென்று வெளிப்படும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இத்தனை நாளும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தன் நிம்மதியை தொலைக்காமல் உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை நீ உணர்ந்து கொள்ளும் பொழுது நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். அம்மா, இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு சொல்லிக் கொடுத்த பல விஷயங்களை நீ சரியான கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மனம் தடுமாறிச் செல்லும் பொழுதெல்லாம் சுற்றி இருக்கின்ற இந்த தீய மனிதர்கள் உன்னை தேடி வந்து இந்த மனதை மேலும் மேலும் உன்னை காயப்படுத்த நினைப்பார்கள். அந்த இடத்தில் என் பிள்ளை நீ விழித்து கொண்டாயானால் அந்த நேரத்தில் என் பிள்ளை நீ நிச்சயமாக பிழைத்து கொள்வாய். இனி உனக்காக நான் உன் முன்னால் கொண்டு வந்து நடத்துகின்ற இந்த இன்னல்களும் சோதனைகளும் எப்பொழுதுமே உன் முன்னால் நின்று உன் நம்பிக்கையை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த நேரமும் நமக்கான நம்பிக்கையை கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கான சந்தோஷத்தை கொண்டு எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு நீ நிற்க வேண்டும். வராகியினுடைய அன்பு உனக்கு கிடைக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் சர்வ நிச்சயமாக தெளிவாக நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ அனுபவித்த தோல்விகளும் உனக்கு இல்லாது. இனி உன்னுடைய வாழ்க்கையை உனக்கே உனதாக்கி கொடுக்க வேண்டிய கால நேரம் இது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? அம்மாவினுடைய அன்பு உன்னை என்றுமே நிலைத்திருக்கச் செய்யும் அல்லவா? இந்த தாயானவளினுடைய அன்பு எந்த சூழ்நிலையிலும் உன்னை நல்லபடியாக வழிநடத்தி உனக்குரிய சந்தோஷத்தை என்னவென்று தெளிவுபடுத்தி கொடுக்கும் அல்லவா? அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மாற்றத்தை அம்மா உனக்கு தர நினைக்கின்றேன். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த வெற்றியை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். இனி என்ன வேண்டும் என்று நீ எதிர்பார்த்திருந்தாலும் அத்தனையும் உன்னை பேரானந்தப்படுத்தும். அத்தனை விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்று யார் உன்னுடைய நிலையில் நின்று எதை சொன்னாலும் என் குழந்தை சரியாக நீ விரும்பியதையெல்லாம் மன உறுதியோடு பெற வேண்டும். யாரும் உன்னை அவ்வளவு எளிதில் இந்த வாழ்க்கையில் ஏமாற்றிவிட முடியாது. யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் துன்பப்படுத்திவிட முடியாது. நீ நினைத்தால் மட்டும்தான் இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை புரிந்து கொள். நீ நினைத்தால் மட்டும்தான் இந்த கஷ்டங்கள் எதுவும் உன்னை தொடரும் என்பதனை புரிந்து கொள். இத்தனை நேரத்திலும் என் பிள்ளை பட்ட பாடுகள் போதும். இத்தனை கஷ்டத்திலும் என் பிள்ளை அனுபவித்த வேதனைகள் போதும். ஆனாலும் எதையாவது ஒன்றை நாம் சாதித்து விடலாம். நம் தாயானவள் நமக்கு துணையாக நிற்கும் பொழுது எல்லாவற்றையும் நாம் மாற்றிவிடலாம் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கிறதல்லவா? அந்த ஒற்றை எண்ணத்திற்காக மட்டுமே இந்த வராகி மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த சிந்தனைகளை நீ கவனத்தில் ஏற்றுக்கொண்டு உனக்காக எப்பொழுதும் உன்னை தொடர்கின்ற இந்த வராகியினுடைய நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். இனி எந்த நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நடத்தும் என்ற நம்பிக்கை தானாகவே உனக்குள் வந்துவிடும். சுற்றியிருந்து தீமைகளை செய்பவர்கள் அந்த தீமைகளாலே அழிந்து போகட்டும். என் குழந்தையே, உன்னுடைய நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளையும் தவறாக பயன்படுத்தி கொள்கின்ற இந்த மனிதர்கள் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தெய்வத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமை வரும். அப்பொழுது தெய்வம் இவர்களை என்னவென்று பார்த்து கொள்ளும் என்பதனை நீ புரிந்து கொள். தெய்வம் எப்பொழுதும் எல்லோரையும் நல்லபடியாகத்தான் வைத்திருப்பார்கள். செய்கின்ற பாவம் பின்னாளில் அவர்களுக்கு என்னவென்று தெரிய வரும் பொழுது தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதனை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இது நாள் வரையிலும் என் குழந்தை இந்த நம்பிக்கையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட நீ போராடிய போராட்டங்கள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். இந்த நம்பிக்கையோடு நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையையும் உனக்கு நான் நல்லபடியாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உனக்கென நான் தருகின்ற இந்த விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக மிளிரப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு இனி எல்லாமுமே சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகி சொன்ன சொல் கேட்டு இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை ஒவ்வொருவரும் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் மிகப்பெரிய வெற்றி நிச்சயமாக உண்டு என்பதனை மறந்துவிடக்கூடாது. நீ ஆசைப்பட்ட அத்தனையையும் உனக்கு கொடுத்திட நான் தயாராக இருக்கின்றேன் அல்லவா? நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை மாற்றங்களையும் உனக்கு தந்திட நான் தயாராக இருக்கின்றேன் அல்லவா? வேறு எதற்காகவும் என் பிள்ளை வருத்தம் கொள்ள வேண்டாம். வேறு எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி நிற்க வேண்டாம். வராகி என்ற ஒருத்தி உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக நீ ஆசைப்பட்டதையும் நீ எதிர்பார்த்ததையும் மேலும் மேலும் உனக்கு சர்வ நிச்சயமாக கொண்டு வந்து உன் கைகளில் ஒப்படைக்காமல் எங்கும் சென்றுவிட மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் நல்லவர்கள் போலத்தான் நடிப்பார்கள். செய்கின்ற காரியங்கள் அத்தனையும் அவர்கள் யார் என்பதனை உனக்கு மீண்டும் மீண்டும் உணர்த்தி கொண்டுதான் இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. நாட்கள் செல்லட்டும், எத்தனை காலம் இருந்துவிடப் போகிறார்கள். இவர்கள் கொடுக்கின்ற இந்த துன்பங்களில் இருந்தெல்லாம் நிச்சயமாக உனக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நேரம் இவர்கள் இந்த வாழ்க்கையை விட்டே சென்றிருப்பார்கள். இனி என்ன நடந்திருந்தாலும் என் குழந்தை அதற்காக நீ கலங்காதே. எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதில் உன்னுடைய மனதை தளர விட்டு விடாதே. சுற்றி இருந்து தீமைகளைத்தான் செய்வேன் என்று செய்து கொண்டிருப்பவர்களை யார் நினைத்தாலும் திருத்திவிட முடியாது. அவரவர் செய்கின்ற பாவம் அவர்களுக்கே சென்று சேரட்டும். செய்த வினை அவர்களுக்கே என்பதனை புரிந்து கொண்டு நீ உன் வாழ்க்கையை எப்பொழுதும் கலங்காமல் முன்னேற்றிக் கொண்டே இரு. சர்வ நிச்சயமாக உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி எந்த நேரமும் உனக்கு என்ன நடந்தாலும் அந்த நேரம் இந்த வராகி உனக்கு உறுதுணையாக இருந்து இந்த வாழ்க்கையை உனக்கென நடத்தி தருவாள் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த தாயின் அன்பு நிச்சயமாக உனக்கு என்னவென்று நல்லபடியாக தெரிய வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னவாகுமோ ஏதுவாகுமோ இந்த வாழ்க்கை என்று எண்ணி நீ கலங்கியதை எல்லாம் நிறுத்திவிடு. இனி உனக்கு வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை சர்வ நிச்சயமாக நல்லபடியாக தெளிவுபடுத்தும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அதுவே போதும். மாற்றங்கள் பல உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. வெள்ளிக்கிழமையின் இரவில், அதுவும் இன்று அமாவாசை இரவில் வஜ்ரகோஷம் என்று என்னை நினைத்த என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக பேரானந்தத்தையும் பெருமகிழ்ச்சியையும் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரத்தில் உனக்கான சந்தோஷங்களை நான் தொடர்ந்து விட எப்பொழுதும் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொன்ன வார்த்தைகளை ஒரு பொழுதும் நான் தவிர்த்து விட மாட்டேன். இந்த வராகி தான் சொல்கின்ற வார்த்தைகளை ஒரு பொழுதும் பின் வாங்கி விட மாட்டேன். நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதற்குத்தான் என்பதனை தெரிந்து கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.